மகன் மற்றும் மகளால் நிம்மதியை இழந்த சத்யராஜ். சத்யராஜ் மகாலட்சுமி தம்பதிக்கு திவ்யா சத்யராஜ்னு ஒரு மகளும் சிபிராஜ்னு ஒரு மகனும் இருக்காங்க. அப்பா மாதிரி சினிமாவில சாதிக்க முடியலனாலும் சிபிராஜ் தொடர்ந்து படங்கள்ல நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஊட்டச்சத்து நிபுணரான மகள் திவ்யா சத்யராஜ் மகிழ்மதி அப்படிங்கிற பேர்ல ஏழை எளிய மற்றும் ஊட்டச்சத்து இல்லாத குழந்தைகளுக்கு உதவி செய்யறாங்க. அடுத்தபடியா திமுகவுல சேர்ந்த அவங்களுக்கு முக்கிய பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில திமுகவை எதிரின்னு சொன்ன தவெக தலைவர் விஜய லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. இப்போ என்ன விஷயம்னா, சிபிராஜ் தாவேகாவுல சேர போறதாவும் சேர்ந்துட்டதாவும் ஒரு தகவல் உலா வருது. மகள் திமுகவில் இருக்காங்க, மகனும் விஜய்க்கு ஆதரவா தவெக பக்கம் இருக்காரு. என் மகள் திவ்யா சத்யராஜ் அரசியலுக்கு வந்தா நான் அவளுக்கு ஆதரவா இருப்பேன்னு ஆல்ரெடி சத்யராஜ் சொல்லியிருக்காரு. இப்போ மகன் சிபிராஜ் விஜய்க்கு ஆதரவா இருக்கிறதால மகனுக்கு சப்போர்ட் பண்றதா மகளுக்கு சப்போர்ட்.